ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை நினைவேந்தல் வாரமாக மே மாதம் 12ஆம் தேதி தொடக்கம் 18ஆம் தேதி வரை அனுஷ்டிக்கின்ற பொழுது இன்றைக்கு இரண்டாவது நாளாக வல்வெட்டித்துறை ஊரணி பொலவண்டி பகுதியிலே இருந்த செம்மீன் படிப்பகத்துக்குள் அன்றைய தினம் இராணுவத்தினருடைய மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை, சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் உடுப்பிட்டி, இலக்கணாவத்தை, வல்வெட்டித்துறை போன்ற பகுதிகளிலே நடைபெற்ற பொழுது கொல்லப்பட்ட மேஜர் அவர்களுடைய படுகொலைக்கு பழிவ தீர்க்கும் முகமாக மிகப்பெரிய அளவிலே இளைஞர்களை 35 பேருக்கு மேற்பட்டவர்களை கொண்டு வந்து அந்த படிப்பகத்துக்குள்ளே அடைத்து வெடிகுண்டுகளை வைத்து டைனமைட் போன்றவற்றை வைத்து சிதறடித்த அந்த கட்டிடமும் அந்த இளைஞர்களும் சின்னாபின்னமாக்கப்பட்டு உடல் சிதலங்களாகத்தான் எவருடைய உடலும் முழுமையாக மீட்கப்படவில்லை. இதே போல வல்வெட்டித்துறை ஊரணி தீர்த்த கடற்கரை மடத்திலே வாய் பேசாத இளைஞன் உட்பட பலரை நிற்க வைத்து சுட்டுக் கொன்ற அந்த கொடூரமான நிகழ்விலும், அதே போல அதிலிருந்து அவர்களுடைய பிடியிலிருந்து தப்ப முற்பட்ட இளைஞர்களை கடலுக்குள்ளே சுட்டு வீழ்த்தியதுமாக வெறியாட்டம் மே மாதம் 9ஆம் தேதி 1985ஆம் ஆண்டு நடைபெற்றது. அந்த நேரத்திலே தான் இன்றைக்கு ஜெனரலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஃபீல்ட் மார்ஷல் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சரத் பொன்சேகா போன்றவர்கள் யாழ்ப்பாணத்திலே நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அந்த கண்காணிப்பு அவர்களுடைய மேற்பார்வையிலே தான் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றன. அதே போல கோத்தபாய ராஜபக்சவும் ஒரு படையினுடைய அதிகாரியாக 87, 85களிலே 87 வரை யாழ்ப்பாணத்திலே செயற்பட்டார். ஆகவே இந்த தமிழின படுகொலை 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழத்தமிழர்களுடைய அந்த படுகொலை, இந்த வல்வெட்டித்துறை படுகொலையை இன்று நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இன்னும் அடுத்த நிகழ்ச்சியாக தென்மராட்சி பிரதேசத்திலே மெரிசுவில் பகுதியிலே எங்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறும். 8ஆம் தேதி 19ஆம் தேதிகளிலே இலங்கை தீவு பூராகவும் டெங்கு ஒழிப்பு தினங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மே 8 எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய தமிழ் தேசத்தினுடைய துக்க நாள். அன்றைய தினம் மே 18ஆம் தேதி துக்க நாள். அன்றைய தினம் இந்த டெங்கு ஒழிப்பை தமிழர் தாயகத்திலே எங்களுடைய ஆக்கள் கொண்டாடாமல் இன்னொரு நாள் அனுஷ்டிப்புக்குமாறு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அன்றைய தினம் இராணுவத்தினரும் போலீசாரும் வீடு வீடாக வந்து அவர்கள் டெங்கு ஒழிப்பு என்ற போர்வையிலே எங்களுடைய மக்களை அச்சுறுத்த அனுமதிக்க முடியாது என்ற காரணத்தால் இதை ஒத்திவைக்க வேண்டும். ஆக குறைந்தது அவர்கள் மத்திய அரசு மறுத்தால் கூட அதை நாங்கள் புறக்கணிக்கின்ற விதத்திலே, அதே போல மாகாண அரசுகள், வடக்கு மாகாண அரசும் கிழக்கு மாகாண அரசும் உரிய நடவடிக்கைகளை எடுத்து அந்த வேண்டுகோள்களை மக்களுக்கு விட வேண்டும். நாங்கள் இன்று கேட்டுக்கொள்கின்றோம், 18ஆம் தேதி எந்த விதத்திலும் டெங்கு ஒழிப்புக்கு எந்த விதமான ஒத்துழைப்பையும் கொடுக்க வேண்டாம். அன்று எந்த நிகழ்வுகளையும் அவர்கள் நடத்த முடியாது. அது வறுமை ஒழிப்பாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அன்றைய தினம் நடத்துவது அது எங்களுடைய தேசிய துக்க நாள். எந்த விதமான கேளிக்கை நிகழ்வுகள் என்ன, எந்த விதமான நிகழ்வுகளையும் தவிர்த்து எங்களுடைய தமிழர்களுடைய தேசிய துக்க நாள் மே 18.